இதற்கு முன் காமராசர் ஆட்சி காலத்தில் விஸ்கோஸ் என்கிற நிறுவனம் அவராலேயே தொடங்கி வைக்கப்பட்டதுன்னு சொன்னான். காமராசர் ஆட்சி காலத்தில் தொடங்கி வைக்கப்பட்ட விஸ்கோஸ் நிறுவனம் கழிவு நீரை ஆற்றிலே விடுவதனால் இந்த பவானி ஆறானது நாசமாகிவிட்டது. இதனால் புற்றுநோய் ஏற்படுகிறது, தோய் நோய்கள் ஏற்படுகிறது. பவானி ஆற்று நீர் எங்கெல்லாம் பாய்கிறதோ அங்கு குடியிருக்கக்கூடிய மக்கள், அங்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் குறை பிரசவத்தோடு பிறக்கிறார்கள் என்று சுகாதாரத்துறை ஆய்வு நடத்தி அந்த விஸ்கோஸ் நிறுவனத்தை இழுத்து மூடினான். சிறுமுகை பகுதியில் பயன்படுத்தப்பட்ட உற்பத்தி செயல்பட்டு வந்த விஸ்கோஸ் நிறுவனத்தை இழுத்து மூடி பல ஆண்டுகள் ஆயிட்டது. எதுக்காக? ஆற்றில் அந்த கழிவு நீர் கலப்பதால் ஈரோடு, பவானி, கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம் போன்ற பகுதிகளில் வாழக்கூடிய மக்களுக்கு புற்றுநோய் ஏற்படுகிறது என்று மக்கள் புகார் அளித்தார்கள். சுகாதாரத்துறை இதை ஏற்றுக்கொண்டது. ஏற்றுக்கொண்டு விஸ்கோஸ் நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுத்து இழுத்து மூடினார்கள். ஆனால் அதே சிறுமுகை பகுதியிலே இன்னைக்கு பல சாய ஆலைகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது அப்படியே பவானி ஆற்றிலே கலக்கிறது. அதை குடிக்கிற மக்கள் மிகப்பெரிய நோய் தொற்றுக்கு உள்ளாகிறார்கள். அங்கே மீன்கள் செத்து மிதங்குது. இன்னைக்கு மீன் சாகுது, நாளைக்கு நான் சாவ, நீ சாவ, உன் பிள்ளைகள் சாவும். இதுக்கு தாண்டா நாம் தமிழர் கட்சி வேணுங்கிறோம். இந்த நிலத்தையும் இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நாளைய தலைமுறையும் காப்பாற்ற வேண்டும் என்று இந்த பூமி தாயின் மீது பேரன்பு கொண்டு நிற்கிற ஒரே மகன் செந்தமிழன் சீமானும் சீமான் தம்பிகளும் மட்டும்தான்.